உங்க எல்லார் கையிலயுமே ஊடகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த காலத்துல ஜேர்னலிஸ்ட் கையிலயும், பத்திரிகையாளர் கையிலயும் இருந்து உங்க கையில இருக்கு. ஸோ நீங்க நெனச்சா சரித்திரத்தையே மாத்தி எழுதலாம்.
ம்.
அத நீங்க சும்மா தொப்புள்ள தான் காட்டுது எதுக்கு? அதோட மட்டும் முடிச்சிடாதீங்க. கிளி மாரி உங்க முகம் இருந்தாலும் கிளியோட கால் மாரி இருக்கும் உங்க கால் அப்படின்ட்டாளாம்.
ஆ.
சோ அதே இது இன்னும் இந்த ஜெனரேஷன் வரைக்கும் தொடருது. சோ நம்ம இடத்துல இல்லாத புலியா? எழுதுறது மட்டும் இல்ல. இன்னைக்கு வரைக்கும் என்னால என் புக்க திருப்பி வாசிக்க முடியாது. Because அதெல்லாம் நான் மூடி போட்ட பேஜஸ்.
ஆ.
நான் அத தாண்டி வந்துட்டேன். என்னால இப்ப திருப்பி போய் உட்கார்ந்தேன்னா, திருப்பி ட்ராமடைஸ் ஆவேன். ரொம்ப கொடுமையா இருக்கும். அந்த டைம் யார்ட்டயாவது பேசணும்னு தோணும். இல்ல அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணும். அந்த நபர நம்ம வாழ்க்கையிலே திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு நெனச்சிருப்போம். ஆனா அந்த நபர்ட்ட அந்த நிமிஷம் பேசணும்னு தோணும்.
ஆ. பேச. ம்.
அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். செலிபிரிட்டினா எனக்குன்னு கார் இருக்கணும், எனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், எனக்குன்னு ஒரு மேக்கப் மேன் இருக்கணும், எனக்குன்னு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கணும்.
ம்.
நம்ம அப்படி கிடையாது.
அசிஸ்டன்ட் இருக்கணும்.
நான் காலையில எந்திரிச்சு என் வீட்ல இருக்க வெங்காயம் வாங்கிட்டு அத என் ஹேண்ட் பேக்ல போட்டு வீட்டுக்கு போய் வெட்டி சமைப்பேன்.
ம். ஆ.
அப்ப நான் இந்த வார்த்தைய யூஸ் பண்ணிட்டு, இந்த வெளிநாட்டுல இருக்க யாராவது தமிழர்கள் என்ன பார்த்து, thanuja செலிபிரிட்டினாங்க.
<laughs>
நீங்க வெங்காயம் வாங்கிட்டு போறீங்கன்னாங்கன்னா, நான் எங்க போய் மூஞ்சிய வைக்கிறது?